තෙරුවන් සරණයි. අති ගෞරවத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் புத்தோத்பாதோ ආර්යයන් වහන්සේவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம். සබ්බ පාපස්ස අකරණං කුසලස්ස උපසම්පදා සචිත්ත පරියෝදපනං ඒතං බුද්ධානුශාසනං. அனைத்து எண்ணங்களும் பாவகரமானது. எண்ணங்களில் உண்மை கிடையாது. எண்ணங்கள் அனைத்தும் மனதின் மாயை. அப்ப இந்த மாயையில் பாவகரமான எண்ணங்களில் வாழும் மனிதன் அனைவரும் துன்பத்தில் தான் இருக்கிறார்கள். அப்ப பகவான் புத்தர் கூறிய இந்த துன்பத்தில் மேலும் வழி, மனதில் மீளும் வழி, நிர்வாணம் அடையும் வழி, இதுவே நிரந்தரமான வழி என்று வலியுறுத்தி அந்த வழியில் பயணம் செய்யத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த சத்திய தர்மத்தை போதனை செய்தார்கள். சப்ப பாபசாக்கரணம், அனைத்து எண்ணங்களும் பாவகரமானது. அதில் நல்லது கெட்டது, இன்பம் துன்பம் அப்படின்னு எதை எப்படி எடுத்துக்கொண்டு எப்படியாக இருந்தாலும் அதில் எங்கேயுமே புண்ணியம் கிடையாது. புண்ணியம் என்பது பாவம் புண்ணியம் என்பது எண்ணங்களில் அல்ல. இன்றைய மனிதர்கள் பாவம் என்று சொல்லும் மனிதர்கள் நல்ல நல்ல காரியங்களில் ஈடுபட்டு புண்ணிய தர்மங்களை புண்ணிய காரியங்களை செய்கிறார்கள். அதுவும் எண்ணங்களில் தான் இருக்கிறது. அனைத்து எண்ணங்களும் பாவகரமானது என்கிற சத்திய தர்மத்தில் எதுவுமே இந்த மனிதர்கள் வாழும் இந்த வாழ்க்கையில் எங்கேயும் உண்மை கிடையாது. எல்லாமே பாவம்தான். இவர்கள் எங்கேயும் புண்ணியவான்கள் எங்கேயும் கிடையாது. புண்ணியமிக்கவர்கள் எங்கு இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. புண்ணியமிக்கவர் தான் பகவான் புத்தர் அவர்கள். ஏனென்றால் பாவகரமான எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம் புத்த சுபாவம். அனைத்து எண்ணங்களும் பாவகரமானது. இப்போ எண்ணங்களில் உண்மை கிடையாது. நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், லாபம் நஷ்டம், புகழ்ச்சி இகழ்ச்சி, பாவம் புண்ணியம் இதெல்லாமே இருப்பது எண்ணங்களில். இப்போ எண்ணங்களில் எங்கே இருக்கிறது உண்மை? எங்கேயுமே உண்மை கிடையாது. எண்ணங்களில் உண்மை கிடையாது. அனைத்தும் பாவகரமானது. எங்கேயும் புண்ணியம் கிடையாது. பாவகரமானது என்ற அனைத்து எண்ணங்களும் பாவகரமானது என்ற சத்தியத்தை புரிந்து கொள்வதுதான் குசல என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள்.
සබ්බ පාපස්ස අකරණං කුසලස්ස උපසම්පදා. அனைத்து எண்ணங்களும் பாவகரமானது. இதில் சத்தியத்தை காண்பதுதான் குசலை என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இப்போ குசலை என்பது எண்ணங்கள் அல்ல, எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம், மனதிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம், மாயையிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம் தான் இந்த குசலை என்கிற உணர்வு. இந்த உணர்வு என்பது இந்த குசலை என்கிறது உப்பை போல, உப்பை போல. இந்த உப்பை சாப்பிடுபவர் உப்பின் சுவையை அறிவார், அறிந்து கொண்டவர் அதை உணர்வார். அப்போ உணர்வு என்பது தான் இந்த குசலை என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த உணர்வு என்பது உப்பை போல. அப்போ உப்பை சாப்பிட்டவர் அந்த உப்பின் சுவையை உணர்வார். ஆனால் அந்த உணர்வை போலத்தான் இந்த குசலை என்று கூறுகிறார்கள். இப்போ இந்த உணர்ந்த உணர்வு என்பது எண்ணங்கள் அல்ல, எண்ணங்களிலிருந்து எண்ணங்களுக்கு அப்பாற்பட்ட உணர்வு இதுதான் இந்த உணர்வு, உப்பை போல. இப்போ இந்த உணர்வு என்பது எண்ணங்கள் அல்ல, எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம் தான் இந்த உணர்வு. அப்போ இந்த சத்தியத்தை உணர்கிறார் அவர். சத்தியத்தை தெரிந்து அறிந்து புரிந்து கொண்டு இதை உணரும் இந்த உணர்வுக்குள் விழித்து கொள்ளும் போது அவர் எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவத்தில், மனதின் மாயிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவத்தில் இந்த விழிப்புணர்வோடு விழித்து கொள்ளுகிறார். அந்த விழிப்புணர்வில் விழித்து கொண்ட ஆர்ய ஸ்ராவக புத்த ஸ்ராவக என்கிற இந்த புத்தரின் பிள்ளையான புத்த ஸ்ராவகர் என்கிற இவர், அப்போது அவர் மீண்டும் மனதுக்கு அடிமையாக மாட்டார், எண்ணங்களுக்கு அடிமையாக மாட்டார். எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைந்த உணர்வுக்குள் விழித்துக் கொள்கிறார். இதுதான் குசலை என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். සබ්බ පාපස්ස අකරණං කුසලස්ස උපසම්පදා සචිත්ත පරියෝදපනං. இந்த சித்த தமனை என்பது இந்த உணர்வுக்குள் விழித்து கொண்டவருக்கு தான் உருவாகுகிறது, உண்டாகுகிறது. அதாவது சித்த தமனை என்பது மனம் இவருக்கு அடிமையாகுகிறது. அதாவது இந்த உணர்வுக்கு விழித்து கொண்ட போது உணர்வுக்கு மனம் அடிமையாகிறது. அப்போ எண்ணங்கள் அனைத்திலும் உண்மை கிடையாது என்ற எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைந்த போது, எண்ணங்களில் அவருக்கு சத்தியம் இல்லாத போது மனதுக்கு அடிமையாக மாட்டார் அவர். அவர் இந்த மனதில் மாயையிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவமானது, மனதின் எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவமானது, அப்போது எண்ணங்களுக்கு அவர் அகப்பட மாட்டார், மனதுக்கு அவர் அடிமையாக மாட்டார். இப்போ அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை அடைந்த ஆரிய ஸ்ராவகர் இவர்தான்.
அப்போது சித்த தமனை என்ற இந்த மனதிலிருந்து விடுதலை அடையும் வழி, துன்பத்திலிருந்து விடுதலை அடையும் வழி, நிர்வாணம் அடையும் வழி, இதுவே நிரந்தரமான வழி என்று பகவான் புத்தர் அவர்கள், அனைத்து புத்தர் அவர்களும் இந்த சத்திய தர்மத்தை தான் போதனை செய்தார்கள். සබ්බ පාපස්ස අකරණං කුසලස්ස උපසම්පදා සචිත්ත පරියෝදපනං ඒතං බුද්ධානුශාසනං. இதுதான் அனைத்து புத்தர் அவர்களினதும் அனுசாசனா. அனுசாசனா என்பது இதைத்தான் வலியுறுத்தினார்கள். மனதிலிருந்து விடுதலை அடையும் வழி, துன்பத்திலிருந்து விடுதலை அடையும் வழி, நிர்வாணம் அடையும் வழி, இதுவே நிரந்தரமான வழி என்று இந்த வழியைத்தான் அனைத்து புத்தர் அவர்களும் இந்த மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து மனதில் இருந்து விடுதலை அடையும் வழியில் பயணம் செய்து பிரத்யக்ஷம் அடைந்த நிலையில் புத்த சுபாவத்தை அடைந்து இந்த வழியைத்தான் காட்டினார்கள். இதுதான் புத்த சுபாவத்தை அடையும் வழி. இதை தான் அனைத்து புத்தரவரும் போதனை செய்த சத்திய தர்மம் இதுதான். இந்த சத்திய தர்மம் மனதிலிருந்து மீள, துன்பத்திலிருந்து மீள உங்களுக்கும் இந்த சத்திய தர்மம் துணையாக இருக்கும். තෙරුවන් සරණයි.